திருமகளுலாவும் இருபுயமுராரி திருமருக நாம பெருமாள்காண் ஜகதலமும் வானு மிகுதி பெருபாடல் தெருதரு குமார பெருமாள்காண் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூர பெருமாள்காண் மணிதரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்காண் அருவரைகள் நீறு பட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள்காண் அரவு பிறை வாரி விரவு ஜடை வேணி அமலர் குருநாத பெருமாள்காண் இருவினை இலாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள்காண் இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே.